சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் செய்யும் முருகக் கடவுள் தன் அன்னை பராசக்தியிடம் வேல் பெற்று வியர்வை பொங்க காட்சியளிக்கும் பொன்னால் நேற்று இரவு சிக்கலில் வந்து சண்முகநாதருக்கு கண்டிப்பா நடந்திருக்கும். இந்த வைபவத்தை எத்தனை பேர் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. முருகன் அப்படின்னாலே வேல் தான். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிகரே வந்து வேற எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த வியர்வை சிந்தும் அதிசயம் வந்து நேத்து சிக்கல்ல நடந்திருக்கும். அந்த சக்தி வாய்ந்த வேலாயுதத்தை கையில ஏந்தி வியர்வை சிந்தும் வேலவனாக நிற்கின்ற கோலத்தில் முருகனை தரிசித்தால் பணச்சிக்கல் முதல் எல்லா விதமான சிக்கல்களும் முடிவுக்கு வரும், ஓடியும் போகும் அப்படின்னு சொல்லப்படுது. உலகிலேயே அழகான பஞ்சலோக முருகனாக விளங்குறதுனால திருப்புகழ் இந்த சிக்கல் சண்முகநாதரை அழகிய சிக்கல் சிங்கார வேலவா அப்படின்னு சொல்லி திருப்புகழ்ல வந்து புகழப்படுது. 5 நாட்களும் 5 படைவீடுகளுடைய சிறப்புகளை வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட share பண்ணிக்கிட்டேன். இன்னைக்கு 6ஆம் படைவீடான சிறப்புகளை, அவங்களுடைய சிறப்புகளையும் வந்து இன்னைக்கு சொல்ல போறேன். லாங் வீடியோல கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த கந்த சஷ்டியில விரதம் இருக்கிற உங்க அத்தனை பேருடைய வேண்டுதலும் நல்லபடியா வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி கந்தனை வேண்டிக்குவோம். நல்லதே நடக்கும்.